இந்த ஜூபிட்டரோட புகைப்படத்தை நல்லா பாருங்க. அதுல ஒரு பிளாக் கலர்ல ஏதோ ஒரு பிளாக் ஸ்பாட் இருக்குது மாதிரி உங்களுக்கு தெரியும். யாரோ ஜூபிட்டருக்கே சூடு போட்ட மாதிரி ஒரு தடம் இருக்குதுல்ல. ஆனா நிறைய பேர் நினைப்பீங்க இதை பார்த்த உடனே இது ஜூபிட்டருக்கு இருக்கக்கூடிய அந்த ரெட் ஸ்பாட் சொல்லுவாங்களப்பா, அதுதான்ப்பா இது, நீ பழைய போட்டோ கட்டுறதுனால பிளாக் கலர்ல தெரியுது அப்படின்னு நினைப்பீங்க. பட் ஜூபிட்டர்ல இருக்க இந்த தடம் அது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல விண்வெளியில ஒரு அதிர வைக்கும் நிகழ்வு நடக்க போகுது. இந்த நிகழ்வை எப்படியாச்சும் நம்ம நேரா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டைம்ல இருந்த ஹபிள் மாதிரியான பல டெலஸ்கோப்களை ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூ நோக்கி நிலைநிறுத்தி ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க எல்லாரும் அந்த டெலஸ்கோப்புகள்லாம் எங்க பாயிண்ட் அவுட் பண்ணி எதை நோக்கி வச்சாங்கன்னா நம்ம பெரிய அண்ணன் ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லப்படுற வியாழன் கிரகத்தை நோக்கி தான். எதுக்காக விஞ்ஞானிகள் இந்த விஷயத்தை பண்ணாங்க அப்படின்னா அந்த டைம்ல ஜூபிட்டர் மேல ஒரு மிகப்பெரிய விண்கல் தாக்குதல் அப்படிங்கிறது நடக்க போகுது. அது நடக்கும்போது ஜூபிட்டர் மேல பல லட்சம் அணுகுண்டுகளை போட்டா எந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்குமோ அதே மாதிரியான இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்குன்னு அப்பவே கணிச்சிருந்தாங்க. விண்வெளியில் நடந்த இந்த அதிரவைக்கும் நிகழ்வை சயின்டிஸ்டுங்க shoemaker levy nine அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இந்த நிகழ்வை சயின்டிஸ்டுங்க நேரிலேயே பார்த்தது மட்டும் இல்லாம அன்னைக்கு மக்களிடையிலையும் பெருசா பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா ஜூபிட்டரே அவ்வளவுதான் அழிய போகுது அப்படின்னு கூட பேசிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட இந்த ஈவெண்ட்ல ஜூபிட்டர்ல அந்த விண்கற்கள் எப்படி மோதுச்சு, என்ன மாதிரியான விஷயங்களை வச்சு சயின்டிஸ்டுங்க முன்கூட்டியே இதை கண்டுபிடிச்சாங்க, இது சம்பந்தமான முழு விளக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறதுலேயும் ஆர்வமா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலுக்கு தான் முதல்ல வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நம்ம மொத்த சோலார் சிஸ்டத்தில் நம்ம பூமி மாதிரியான கிரகங்கள், நிலவு மாதிரியான நிலவுகள், இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டால் உண்மையில் அதுக்கு மட்டும் கிடையாது. அதை தாண்டி கோடிக்கணக்கான விண்கற்கள்னு சொல்லப்படக்கூடிய ஆஸ்ட்ராய்டுகள் இருக்குது. அதில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னா ஆஸ்ட்ராய்டு பெல்ட்னு சொல்லப்படக்கூடிய நம்ம நம்ம செவ்வாய் கிரகத்துக்கும் ஜூபிட்டருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறது தான் ஆஸ்ட்ராய்டு பெல்ட்னு சொல்லுவோம். அதில் கோடிக்கணக்கான ஆஸ்ட்ராய்டுகள் சுற்றிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா சூரிய குடும்பத்தோடைய எல்லை பகுதியாக இருக்கக்கூடிய குவைப்பர் பெல்ட்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியிலே ஆஸ்ட்ராய்டுகள் தான் இருக்குது. ஆனால் செவ்வாய் கிரகத்துக்கும் ஜூபிட்டருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்ல இருக்கக்கூடிய விண்கற்கள்ல ஒன்று தான் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பூமியில வந்து விழுந்து டைனோசர் மாதிரியான ஸ்பீசிஸ்ல இருந்து பல கோடி உயிரினங்கள் அழியிறதுக்கு காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு தியரி அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரியான சில சான்றுகளும் அறிவியல் பூர்வமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரியான ஒரு ஈவெண்ட் திரும்ப பூமிக்கு வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால நூறு சதவீதம் உறுதியாக சொல்ல முடியாது. விஞ்ஞானிகள் மனசுலையும் திரும்ப வந்து இதே மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட கருதுறாங்க. ஆனால் இப்போதைக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிலீவ் அப்படிங்கிறது சயின்டிஸ்ட் மத்தியில் இருக்கு. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் வருது, நம்மளுக்கு நடக்க போகுது அப்படின்னா அதுக்கு முன்கூட்டியே நம்ம வந்து தயாராக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரியான தொழில்நுட்பங்களாக இருக்கட்டும், அறிவியலை நம்ம வளர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல விஞ்ஞானிகள் ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்காங்க.
அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில், இன்னும் துல்லியமாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல இந்த ஆஸ்ட்ரோ சயின்ஸ் கம்யூனிட்டியில மிக முக்கியமான நபர்களில் ஒருத்தர் தான் யூஜி ஷூமேக்கர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இவர். இருநூறுக்கும் அதிகமான ஆஸ்ட்ராய்டுகளை கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இருபது காமெட்ஸ், அதாவது வால் நட்சத்திரம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அதில் ஒரு இருபதுன்னா இவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இவருடைய மனைவியான ஹேர்லி ஷூமேக்கர், அதுக்கப்புறம் இந்த யூவி ஷூமேக்கருடைய ஃப்ரெண்டான டேவிட் லெவின் அப்படிங்கிற இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு நாள் வந்து கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஸ்மித்ஸ் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி அவங்க வானத்தை பார்த்துட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு ஆப்ஜெக்டை வந்து அவங்க நோட் பண்றாங்க. முதல் தடவை அந்த ஆப்ஜெக்டை பார்த்த உடனே இது வந்து ஒரு வால் நட்சத்திரமா தான் இருக்கலாம், ஐ மீன் காமெட்டா இருக்கலாம் தான் நினைச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் இது பார்க்கறதுக்கு காமெட் மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே கொஞ்சம் டவுட் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு காரணம் அது பார்க்கறதுக்கு இந்த டெய்ல் மாதிரி வால் நட்சத்திரத்துக்கு உரிய அந்த வால் மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு. ஆனா ஒன்னா இல்லை, இது வந்து ஏதோ ஒரு ட்ரெயின் வந்து வானத்தில் எப்படி பறந்து போய்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும், ஒன் பின்னாடி ஒன் பின்னாடி பெட்டி இருக்கும்ல, அதே மாதிரி ஒரு ட்ரெயின் மாதிரி ஒரு லைன் ஃபார்ம் பண்ணி லைன் ஃபார்ம் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒன்று அவங்க பார்த்ததே கிடையாது. அதுக்கப்புறம் இதோடைய பாதையை வந்து அவங்க அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில் இதோடைய சுற்றுப்பாதை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சுற்றுப்பாதையை கொண்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த எசென்ட்ரிசிட்டியில பாத்தீங்கன்னா ஜீரோல இருந்தா அது ஒரு கரெக்டான சர்க்கிள், அதாவது வட்டத்துல இருக்குன்னு அர்த்தம். அதுவே ஒண்ணுல இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு நீள்வட்ட பாதையை கொண்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆனா இதோடைய அந்த சுற்றுப்பாதை அப்படிங்கிறது zero point nine nine eight அந்த எசென்ட்ரிசிட்டியில அந்த லெவல்ல இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு நீள்வட்டை பாதையை கொண்டிருக்கக்கூடியது தான் இது அப்படிங்கிறத அவங்க வந்து நோட் பண்றாங்க. அண்ட் இந்த காமெட் கூட வந்து ஒரு பீரியாடிக் காமெட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டுபிடிச்சவங்க வந்து சொல்றாங்க. அது எதுக்காக பீரியாடிக் காமெட்ஸ் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம சூரியன்களை வந்து அப்பப்போ வந்து சில காமெட்கள் வால் நட்சத்திரங்கள் சுற்றி வரும். ஸோ அந்த சுற்றி வரக்கூடிய வால் நட்சத்திரங்களை அதோடைய பீரியட்ஸை கனெக்ட் பண்ணி எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை எத்தனை வருஷங்களுக்கு ஒருக்க சுற்றி வருதோ அதை கனெக்ட் பண்ணி வந்து அதை வந்து ஒரு வகைப்படுத்துவாங்க. அந்த வகையில் இந்த காமெட் வந்து இருநூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம சூரியனை சுற்றி வரக்கூடிய விஷயமா இருந்திருக்கு. ஸோ அதனால தான் இது வந்து பீரியாடிக் காமெட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொன்னாங்க. பட் இப்படி இதோடைய பாதையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இது ஒரு காமெட் தான் அப்படிங்கிறதெல்லாம் உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் இது ஏன் ஒரே பாகமாக இல்லாமல் இப்படி தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக லைன் ஃபார்ம் பண்ணி இப்படி போகுது, இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ணி பார்க்கும் போது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கே அவங்களுக்கு வந்து கிடைக்குது. அது என்ன அப்படின்னா, இது சூரியனை சுற்றி வரல, நம்ம சூரிய குடும்பத்தோடைய மிகப்பெரிய பிளானட்டா, லார்ஜஸ்ட் பிளானட்டா கருதப்படுற ஜூபிட்டரை வந்து சுற்றி வருது அப்படிங்கிறத வந்து அவங்க நோட் பண்ணுறாங்க. ஸோ ஜூபிட்டர் எவ்வளோ பெரிய கிரகம், அதோடைய கிராவிட்டி எவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஈர்ப்பு விசையின் காரணமாக தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து ஜூபிட்டர் வந்து ஒரு மிகப்பெரிய கிராவிடேஷனல் வந்து ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக வந்து இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த விண்கற்கள் அதை சுற்றி வந்து வர்றதுனால கிராவிடேஷன் புல் காரணமாக அந்த விண்கற்களுடைய பாகங்கள் எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு அது வந்து சைஸ் வாரியாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இருபத்தோரு பீசஸாக வந்து பிரிஞ்சிருக்கு. இதோட மொத்த சைஸாக ஒன்றா இருந்துருந்துச்சுன்னா ஐந்து கிலோமீட்டர் விட்டம் கொண்டு இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான விண்கற்களாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து அது ஜூபிட்டருடைய கிராவிட்டி காரணமாக பிரிஞ்சு தனித்தனி பாகங்களாக மாறி இருக்கு இருபத்தோரு பீசஸாக. அதுவும் அரை கிலோமீட்டர்ல ஆரம்பிச்சு ஒரு கிலோமீட்டர், ஒன்றரை கிலோமீட்டர், ரெண்டரை கிலோமீட்டர் அப்படிங்கிற சைஸ் எல்லாம் வந்து தனித்தனி பாகமாக வந்து பிரிஞ்சிருந்திருக்கு. இப்படி ஒரு காமெட் வந்து வியாழன் கிரகத்தை சுற்றி வர்றது ஆச்சரியமான விஷயமான்னு கேட்டால் பெருசாக கிடையாது தான் சொல்லேன். ஏன்னா ஜூபிட்டருக்கு இருக்கக்கூடிய நிலவுகளில் மேக்ஸிமம் பாதி நிலவுகள் பார்த்தீங்கன்னா இந்த விண்கற்கள்னு சொல்லப்படக்கூடிய ஆஸ்ட்ராய்டுகளாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் சில ட்ராப் பிளானட்ஸ்லேயே நம்ம ஜூபிட்டருடைய நிலவுகளாக இருக்கு. எஸ்பெஷலி சொல்ல போனால் நம்ம கேனிமேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேனிமேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிலவை கூட ஃபார் எக்ஸாம்பிளாக வந்து எடுத்துக்கலாம். பட் இந்த காமெட் வந்து அது நிலவா வந்து மாத்துற மாதிரி இல்லை, நேராக டைரக்டா போய் ஜூபிட்டர்ல மோதக்கூடிய டைரக்ஷன்ல நோக்கி தான் அது ஜூபிட்டரை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஸோ இந்த விஷயத்தை வந்து உலகம் முழுக்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பரவுனதுக்கு அப்புறமா எல்லா சயின்டிஸ்டுகளும் என்ன பண்றாங்கன்னா, நம்ம ஸ்பேஸ்ல நிலைநிறுத்திருக்கக்கூடிய ஹபிள் மாதிரியான அழிந்த அதிநவீன தொழில்நுட்பம் உடையக்கூடிய அந்த டைம்ல இருந்த டெலஸ்கோப்கள் எல்லாத்தையுமே ஜூபிட்டரை நோக்கி திருப்புங்கப்பா, அந்த இம்பாக்ட் வந்து நம்ம வந்து செக் பண்ணியே ஆகணும். ஒரு விண்கல் ஒரு ஜூபிட்டர் மேல மோதுனா அது என்ன மாதிரியான இம்பாக்ட் ஏற்படுத்து அப்படிங்கிறதும் நம்ம பூமிக்கு எதிர்காலத்தில் நடந்துச்சுன்னா அது சம்பந்தமா நம்ம வந்து தற்காத்து கொள்றதுக்கும் நம்ம வந்து அது சம்பந்தம் நிறைய விஷயங்களை பண்றதுக்கும் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அது வந்து நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டெலஸ்கோப்பையும் வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் அங்கே தான் அவங்களுக்கு ஒரு டிசப்பாயிண்ட் அப்படிங்கிறது ஆகுது. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல கண்டுபிடிக்கப்பட்ட இது மறு வருஷம் நைன்டீன் நைன்டி ஃபோரில் வந்து இது வந்து ஜூபிட்டரில் வந்து இம்பாக்ட் ஏற்படுத்துச்சு. ஸோ அதுக்கு இன்ஃபுளுன் கேப்புக்குள்ளே இந்த டெலஸ்கோப் எல்லாம் என்னதான் அந்த ஜூபிட்டரை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணி அது எப்படி ஆகுது என்ன ஆகுது அப்படிங்கிற செக் பண்ணுறதுக்கு அவங்க என்னதான் சயின்டிஸ்ட் முயற்சி பண்ணாலும் இது ஜூபிட்டரோடைய பின்பக்கத்தில் தான் இந்த ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிறது நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு ஹபிள் டெலஸ்கோப் எல்லாமே அந்த ஜூபிட்டரோடைய முன்பகுதியை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி தான் திருப்பி இருக்கும். பின்பகுதினா ஜூபிட்டருக்கு பின்பகுதியாக வந்து நம்ம வந்து பார்க்கணும், அப்படி இல்லைன்னா அந்த பகுதிக்கு நம்மளுடைய டெலஸ்கோப்புகளை கொண்டு போகணும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம ஹபிள் டெலஸ்கோப்லாம் ரொம்ப தொலைவில் இருக்குது ஜூபிட்டர்லேருந்து. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய ஜூபிட்டரோட பின்பகுதியை அந்த இம்பாக்ட் ஏற்படும் போதே எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு பாசிபிள் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டிசப்பாயிண்டாக இருந்துச்சு. இப்படி சயின்டிஸ்ட்டுங்க டிசப்பாயிண்ட் ஆனவங்களுக்கு என்னப்பா அதுக்குள்ளே நீங்கள் எப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒருத்தன் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய நைன்டீன் எயிட்டிஸில் அனுப்பப்பட்ட கலீலியோ சேட்டலைட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விண்கலன் நான் ஜூபிட்டரோடைய பின்பகுதியில் தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு சிக்னல் அனுப்புது. கூடவே ரோஸ் சர்வே சேட்டலைட்னு சொல்லப்படக்கூடிய அந்த விண்கலனும் இந்த வந்து ஜூபிட்டரோடைய அந்த இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நோக்கி தான் இருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய எல்லா டெலஸ்கோப்பையும் எல்லா விண்கலன்களையும் ஃபோக்கஸை வந்து ஜூபிட்டரை நோக்கி திருப்புங்கப்பா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக திருப்பி அந்த இம்பாக்டாக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. நைன்டீன் நைன்டி ஃபோர் ஜூலை பதினாறாம் தேதி முதல் விண்கல் தாக்குதலை ஜூபிட்டர் வந்து ஃபேஸ் பண்ணுது. ஸோ அந்த இம்பாக்ட் நடக்கும் போது அந்த பக்கம் இருந்த கலீலியோ வந்து அதை புகைப்படமும் எடுத்திருக்கு. ஸோ அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
அந்த இம்பாக்ட் நடந்த செகண்டில் அந்த மோதலில் கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது வெப்பம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஜூபிட்டரில் அந்த ஒரு பகுதியில் மட்டும். அண்ட் ஜூபிட்டரில் நிலப்பகுதி இல்லை அப்படிங்கிறதுனால, சர்ஃபேஸ் இல்லாதனால ஈவனாக அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது பரவ ஆரம்பிச்சதுனால டக்குன்னு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அந்த கூல் டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு காரணம் அங்கே தரைப்பகுதி இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு ரீசனால தான். பட் இந்த ஈவெண்ட் ஆறு நாட்கள் தொடர்ந்து நடந்திருக்கு. இருபத்தோரு பீசஸாக வந்து அந்த விண்கற்கள் வந்து தூள் தூளாக உடஞ்சது, மோத ஆரம்பிச்சிருக்கு ஆறு நாட்களில். ஜூபிட்டர் தன்னைத்தானே சுற்றி முடிக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒன்பதுலேருந்து பத்து மணி நேரம் தான் எடுத்துக்கும் அப்படிங்கிறதுனால இந்த இம்பாக்ட் நடந்த இடத்த இன்னும் டீட்டெயிலாக வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக அந்த பின்பக்கத்தில் நடந்த இம்பாக்டை முன்பக்கம் சுற்றி வரும்போது முன்பக்கத்தில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு ஹபிள் மாதிரியான இன்னும் சில டெலஸ்கோப்புகள் எல்லாமே. ஸோ அந்த நேரமும் வந்துச்சு. அந்த டைமத்தில் தான் நம்மளுடைய ஹபிள் டெலஸ்கோப்பால் எடுக்கப்பட்ட அந்த இம்பாக்ட், ஜூபிட்டரில் ஏற்பட்ட அந்த இம்பாக்டோட புகைப்படத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அதுல இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய இந்த இம்பாக்ட் அப்படிங்கிறது ஜூலை பதினெட்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய விண்கல், கிட்டத்தட்ட ஒன்றரைலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விண்கல் மோதினால ஏற்பட்ட அந்த இம்பாக்ட் தான் இந்த ஜூபிட்டரில் இந்த பகுதியில் எடுக்கப்பட்ட அந்த கேப்சர் பண்ணப்பட்ட புகைப்படமாக இருக்குது. ஸோ இந்த இம்பாக்ட் நடந்ததுக்கு அப்புறம் சயின்டிஸ்ட்டுங்க ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் இந்த இம்பாக்ட்னால ஜூபிட்டரில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, அதோடைய அந்த காற்று இருக்கக்கூடிய அந்த கேசஸில் இருக்கக்கூடிய அந்த மாலிகூல்ஸில் எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, இப்படி பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதில் அவங்க நினைச்ச மாதிரியே சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதில் குறிப்பாக டை அட்டாமிக் சல்ஃபர், அதுக்கப்புறம் அயன் மெக்னீசியம் மாதிரியான அந்த கேசஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அதோட மேல்பரப்பில் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அண்ட் அதை தாண்டி தண்ணீர், அந்த வாட்டர் அப்படிங்கிற விஷயமும் ஜூபிட்டரில் வந்து ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த விண்கற்கள் ஜூபிட்டருக்கு கொஞ்சமாக தண்ணீரையும் எக்ஸ்ட்ராவாக வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம், கொண்டு வந்திருக்கு. ஸோ இதே ஒரு விஷயம் நம்ம பூமிக்கு கூட ஒரு தியரி அப்படிங்கிறது சொல்லப்படுது. நம்ம பூமியில இருக்கக்கூடிய தண்ணீர் அப்படிங்கிறது சூரியனை விட பழமையான ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம பூமிக்கு வந்து தண்ணீர் அப்படிங்கிறது இதே எப்படி ஜூபிட்டருக்கு வந்து விண்கற்களால் தண்ணீரோடைய அந்த அளவு அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கோ, அதே மாதிரி பூமி உருவாகிற டைம்ல நிறைய விண்கற்கள் பூமியில வந்து மோதி அது மூலமாக தான் பூமி வந்து கூல்டவுன் ஆகி பூமியில வந்து அந்த விண்கற்கள்ல இருந்த நீர் அப்படிங்கிறது அது வந்து நேராக பூமியில வந்து தண்ணீராக வந்து உருவாகி இருக்கு. ஸோ தண்ணீர் அப்படிங்கிறது விண்வெளியிலேருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி அப்படிங்கிறது இருக்கு. இதை பத்தி டீட்டெயிலாக இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை விசிட் பண்ணி அந்த வீடியோ மறக்காம பாருங்க. நம்ம பூமிக்கு தண்ணீர் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுப்பீங்க, அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, இப்போ திரும்ப மறுபடியும் கான்டென்ட்டுக்குள்ள வருவோம். இந்த ஜூபிட்டர்ல இந்த நடந்த இந்த இம்பாக்ட் அப்படிங்கிறது சயின்டிஸ்டுகளே ஒரு டெஸ்டிங் மிஷினை வச்சு ஜூபிட்டர்ல ஒரு சின்ன சின்ன பொருளாக கொண்டு போய் நம்ம வந்து ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துவோம்னு சொல்லிட்டு எப்படி வந்து நம்ம மனிதர்களாக ஒரு மைண்டை வச்சு நம்ம செய்யணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி இயற்கையாகவே சின்ன சின்ன பீசஸாக இருபத்தொரு பீசஸாக ஒவ்வொருவும் வேற வேற சைஸில் இருந்துக்கிட்டு இந்த இம்பாக்ட் ஏற்படுத்தி அதுக்கேற்ற மாதிரி டேட்டாஸை நமக்கே கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். அண்ட் நிறைய பேர் ஜூபிட்டர் வந்து சயின்டிஸ்ட் வந்து நினைச்சது நம்ம பூமியில வந்து சர்ஃபேஸ் அப்படிங்கிறது இருக்குது, தரைப்பகுதி இருக்கிறதுனால இதே மாதிரி ஒரு விண்கல் வந்து நம்ம பூமியில வந்து மோதுது அப்படின்னா இங்கே ஃபயர் அப்படிங்கிற அந்த நெருப்பு அப்படிங்கிற உருவாகும். ஆனால் கேஸ் பிளான்ட்ல தரைப்பகுதி தான் இல்லையே, அப்போ அது வந்து ஒரு கேஸ் பிளான்ட்டாக இருக்கிற பட்சத்தில் அங்கே நெருப்புலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைச்சாங்க. பட் ஆனால் கலீலியோ எடுத்த அந்த புகைப்படமாக இருக்கட்டும், கலீலியோ எடுத்த அந்த புகைப்படத்தில் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு அங்கே வந்து நெருப்பு அப்படிங்கிறதும் அந்த இம்பாக்ட்னால ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம். ஸோ இது அவங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயமா இருந்துச்சு. இது வரைக்கும் நம்ம நினைச்சது வேற, இங்கே நடந்தது வேற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் ஃபைனலாக இந்த மாதிரியான இம்பாக்டுகளை விண்கல் வந்து மோதுறது ஜூபிட்டர்ல அப்படிங்கிற இந்த நிகழ்வு எல்லாமே அப்பப்போ நடக்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் மனிதர்கள் முதல் முதல்ல இந்த மனித வரலாற்றிலேயே ஒரு ஜூபிட்டரில் ஒரு வேற கிரகத்தில் இந்த மாதிரி விண்கல் மோதக்கூடிய ஒரு விஷயத்தை நேரடியாக வந்து டெலஸ்கோப்பை பயன்படுத்தி பார்த்த ஒரு விஷயம் அப்படின்னா அது இதுதான் சொல்லணும். அதுக்கப்புறம் அது சம்மந்தமாக ரிசர்ச்சே நம்ம பண்ணதும் இதுதான் முதல் தடவையாக இருக்குது. அந்த வகையில் இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வரலாற்றில் விண்வெளி சார்ந்த ஆய்வுகளில். பூமியை பாதுகாக்கிறது கூட நம்மளோட ஜூபிட்டர்னு சொல்லலாம். ஏன்னா ஏகப்பட்ட விண்கற்கள் நம்ம பூமியை நோக்கி வந்திருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம ஜூபிட்டர் தான் அதோட ஈர்ப்பு விசை பயன்படுத்தி தாம் பக்கம் இழுத்து பூமியை காப்பாற்றிருக்கு. ஏன்னா இப்போ கூட இந்த விண்கல் அப்படிங்கிறது அந்த இருபத்தொரு பீசஸ் தான் வந்து மோதின ஜூபிட்டரில் மோதின அந்த விண்கற்கள் எல்லாமே ஒன்றா சேர்த்தா ஐந்து கிலோமீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய ஒரு விண்கல்லாக இருந்திருக்கு. நம்ம பூமியில மோதி டைனோசர் இனம் உட்பட பல கோடி உயிரினங்கள் அழியது காரணமாக இருந்த அந்த விண்கல்லோட சைஸ் இப்போதைக்கு நம்ம சயின்டிஸ்ட் சொல்றது பத்து கிலோமீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய ஒரு விண்கல் சொல்றாங்க. இது அதுல இருந்து சரிபாதி சைஸில் இருக்கக்கூடிய ஒரு விண்கல் அப்படின்னா இது மட்டும் நம்ம பூமியில மோதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பூமியை ஒரு மிகப்பெரிய அழிவை வந்து அந்த டைம்ல நைன்டிஸ்லேயே வந்து சந்திச்சிருக்கோம். பட் ஆனால் அதுலேருந்து தப்பிச்சிருக்குன்னா நம்ம பூமியை காப்பாற்றுனது ஜூபிட்டர்னு கூட வச்சுக்கலாம். இதனால தான் நம்ம ஜூபிட்டரை நம்ம சயின்டிஸ்ட்டுங்க செல்லமாக நம்ம சூரிய குடும்பத்தோடைய பெரிய அண்ணன் வியாழன் அப்படிங்கிற இந்த கிரகத்தை அழைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இதே மாதிரி விண்வெளி சார்ந்த நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மற்ற விஷயம் பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.